Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டரும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Yuvraj two one five இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ஆர்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கு, நார்மல் பிரேக்குங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான கலப்பை, ரொட்டவேட்டரை எல்லாம் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின், கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட இன்ஜின், கீர் கிரவுண்ட் எல்லாம் ரொம்பவுமே தெ தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. டூ வீல் டிரைவிங் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க. இந்த டிராக்டருக்கு சூட்டபுளான ஒரு மகேந்திரா ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி எட்டு கிலோங்க. கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி மூணு சிசின்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம்ங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டயர்னாலுமே ஒரிஜினல் டயருங்க. டயர்னாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜுவல் ஏதாவது உபகரணங்கள் இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.